இதெல்லாமே உங்கள் ஹேண்ட்மேட் இல்லையா? நீங்களே பண்ணுறது?
ஆமாம் மேம். எல்லாமே வந்து நம்ம ஓன் பேட்டர்னில் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம் மேம்.
ஓகே.
இது வந்து ஒரு கோவில் கோபுரத்தோட ஸ்ட்ரக்சரில் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் போட்டிருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் முழு முதற் க கடவுள் அப்படின்னா வந்து நம்ம விநாயகர் தான்.
விநாயகர் எவ்வளோ க்ரியேட்டிவிட்டிவாக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து விளக்கு வச்சுட்டு அகல் வெ வச்சுட்டு இங்கெல்லாம் அகல் விளக்கு நமக்கு ஏற்றி வச்சுக்கலாம். அழகாக இருக்குது. ரெடிமேடாக கோலம் போட்டது. இது எவ்வளோ ப்ரைஸ்?
இது வந்து பேர் வந்து நைன் ஹண்ட்ரடுங்க ma'am.
Pair nine hundred. Pair nine ஹண்ட்ரடாமா? மறக்காதீங்க. Kovai Priya Murali போட்டிங்கன்னா, SUBSCRIBE பண்ணிங்கன்னா ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும். நான் வாங்கித்தரேன். அந்த டெஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Priya Murali, Kovai Priya Murali YouTube channel. முதல்ல போய் SUBSCRIBE பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் இதை பாருங்கள் அப்படின்னு ஒரு உரிமையோடு வேண்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா, நவராத்திரி வர ஆரம்பிச்சாச்சு. புதன்கிழமையானா நவராத்திரி குரு எல்லார் வீட்லேயும் அப்படியே பரபரப்பாக இருப்பாங்க பெண்கள்லாம். அந்த துர்க்கை பூஜை ஒம்பது நாள் விரதம் இருந்து காலையிலையும் சாயங்காலையும் அந்த கொலு வச்சு அந்த பொம்மைகளுக்கு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணி எல்லாம் ரொம்ப கிராண்டாக நடக்கும். முந்திலாம் பார்த்தீங்கன்னா தான் மரப்படிகள் தான் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக வைப்பாங்க. இப்போ வந்து எல்லாம் ஸ்டீல் எல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் மரப்படிகள் வைக்கிறதுனால என்ன நமக்கு ஒரு அட்வான்டேஜ்னா, கோலமெல்லாம் அழகாக வரையலாம். இப்போ பாருங்கள், கோலமே வரைஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து மூணு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மாதிரி படிகள் தான் வைப்பாங்க. ஒத்தப்படியில் தான் படிகள் வைப்பாங்க. ஸோ அழகாக இந்த இடத்துல மரப்படிகள் கிடைக்குது. நவராத்திரிக்கு கொலு பொம்மைகள் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மரத்தில் ஒரிஜினல் வுட்டில் செய்கிற மரப்படி வித் கோலத்தோட உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது எங்கே இருக்குன்னா காந்திபுரத்தில் இந்த கடை இருக்குது. நான் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன், நம்பர் எல்லாமே சொல்கிறேன். ஆஃபர் போட்டிருக்காங்க. கொலு வைக்கிற ஸ்டெப்ஸு, மரப்படிகள், ஃபோல்டபுள், அது வந்து இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. நார்மலாக வந்து மூணாந்தேதி நவராத்திரி நினைக்கிறேன். அதுக்கு முந்தின நாள் ராத்திரி அமாவாசைக்கு அவங்க சும்மா ஒரு சாஸ்திரத்துக்கு சிலவங்களாம் வந்து ராத்திரியே வைப்பாங்க, ரெண்டு பொம்மை வைப்பாங்க. மறுநாள் காலையில் எல்லா பொம்மையும் வச்சு ஒம்பது நாளும் நவராத்திரி கொலு பொம்மை செலிப்ரேஷன் எல்லாரையும் கூப்பிட்டு சந்தோஷமாக சுண்டல்லாம் கொடுத்து வரவே வெத்தலை பாக்கெல்லாம் கொடுப்பாங்க. குழந்தைங்கள்லாம் பட்டுப்பாவாடை கட்டிட்டு வந்து பாட்டெல்லாம் பாடும் அழகாக. நல்ல விஷயம் இது. ஆக்சுவலாக இப்போ வந்து மாடர்ன் கேர்ள்ஸ் கூட இந்த காலத்தில் மேரீட், நியூலி மேரீட் எல்லாம் கூட இப்போது இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொலு வைக்கிறதுங்கிறது இவங்க தான் வைக்கணும், இந்த சமுதாயம் தான் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு அம்மன், துர்கா அம்மன், தேவி லக்ஷ்மி, சரஸ்வதி இவங்க வந்து பொதுவான ஒரு கடவுள், எல்லாரும் வைக்கலாம் கொலு. அதனால் அந்த ஒம்பது நாளும் கொலு வச்சு சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த படிகள் நான் உங்களுக்கு காட்டித்தரேன் பாருங்கள். நிறைய இவங்க பண்ணிட்டு இருக்காங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு வருஷமாக. இப்போ ஆஃபர் வேறு போட்டிருக்காங்க. ஸோ தேவைன்னா உங்களுக்கு அவங்க கொரியர் பார்சல் கூட அனுப்பி வைப்பாங்க. ஃபோல்டபுள் தான் இது, உங்களுக்கு எல்லா வருஷமும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது, பார்த்தேன். இப்போ படினாலே ஒத்த படியில் தான் வைப்பாங்க கொலு பொம்மைகள். மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று, இப்போ நிறைய ஆயிடுச்சு. இப்போ எல்லாருமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க கொலு. அந்த நவராத்திரி வந்தாலே ஒரு கொண்டாட்டமாக இருக்குது பெண்களுக்கெல்லாம்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா அது நம்ம வந்து துர்க்கை அம்மனுக்கு, லக்ஷ்மி, சரஸ்வதி இவங்களை வழிபட்டு டெய்லி சாயங்காலம் ரெண்டு வேளையும் சுண்டல், அதுக்காகவே நைவேத்தியம்லாம் பண்ணி வெத்தலை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெத்தலை பாக்கெல்லாம் கொடுப்பாங்க சுமங்கலிக்கு.
நெய்வேத்தியமா கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு நவராத்திரி பண்டிகை, அதுக்கு சரஸ்வதி பூஜை பதினொன்று பன்னெண்டு விஜயதசமின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ இது வந்து முந்தின நாளே மேபி வைப்பாங்க. கொலு பொம்மை வந்து மூணாந்தேதி
அமாவாசைக்கு தொடங்குவாங்க.
அமாவாசை ராத்திரி வச்சுருவாங்க.
கலசம் வச்சு. ஆமாங்க.
ஒரு கணபதி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் எடுத்து வைப்பாங்க.
ஆமா.
ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொலு வைக்கிற அந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் அது வந்து ஸ்டீல்லேயே இருக்குது. இல்லாட்டி வீட்டில் இருக்கிற டேபிள் வச்சு வேஷ்டி போட்டெல்லாம் வைப்பாங்க. அந்த காலத்தெல்லாம் அப்படி தான். இப்போ வந்து நிறைய வந்தாச்சு. நிறையா இப்போ இப்போ உங்களை மாதிரி பெண்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ க்ரியேட்டிவாக எவ்வளோ வேலை பண்ணி வச்சுருக்கீங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழ அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்க கை வேலைகள்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இப்போ வந்து நவராத்திரி வருது, நான் இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டெப்ஸு நம்ம பாரம்பரியம் மிக்க மரத்தினால செஞ்ச படிகள், இது வந்து ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம். எல்லா வருஷமும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக இருக்குது. அவங்க உங்களுக்கு எவ்வளோ படி தேவையோ அந்த மாதிரி அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. எவ்வளோ நாளில் மேடம் முடியும் உங்களை ஒரு படி செஞ்சு கொடுக்கறதுக்கு?
மேம் நமக்கு இப்போ வந்து நம்ம ரெடியாவே இருக்கு மேம்.
ஒரு
ரெடி டு டேக் இருக்குங்க.
இப்போ ரெடியாக இருக்குன்றீங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க லெவன் பதினோரு படி வேணும் அந்த மாதிரி ஜாஸ்தி கேட்டாங்கனாக்கா ரெண்டு நாள்லேயே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமா. நீங்க ஒரு நாள் இல்ல ரெண்டு நாளுங்க மேம். மேக்ஸிமம் ரெண்டு நாள்ல குடுத்துருவோங்க.
இப்போ வெளியூருக்குனா கூட நீங்கள் அனுப்பிச்சி கொடுத்துருவீங்களா?
கொரியர் பண்ணிருவோங்க. கொரியர் இல்ல லாரி சர்வீஸ், அவங்க அதர் ஸ்டேட்ஸ்க்கு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகே.
ஸோ அவங்க எந்த லொக்கேஷனில் எப்படி பண்ணுறாங்களோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோங்க மேம்.
ஓகே. தேவை இப்போ ஆர்டர் வரும்போது நீங்கள் பண்ணி தருவீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ இது எவ்வளோ வருஷமாக இது பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்?
இப்போ இது டூ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க.
டூ இயர்ஸாக பண்ணுறீங்க.
டூ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேங்க. நல்லா இந்த இயர் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு, நிறையா இருக்குது.
சூப்பர். நல்ல ஆர்டர் நிறையா இருக்குது. ஏன்னா நவராத்திரி வருது இப்போ, அதனால போயிருக்கோம் உங்களுக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
பட் கொலு பொம்மையெல்லாம் உங்கள்கிட்ட இல்லை.
மேம் அப்கமிங் இயரில் வந்துட்டு இப்போது பப்ளிக்கோட சஜஷன்ஸே என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் இங்கே கொ கொலுப்படி இவ்வளோ வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறீங்க, ஏன் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு இவ்வளோ நல்லா வந்து படிகள் செய்ய செய்கிறீங்க, கொலு பொம்மைகள் எங்கே கிடைக்கும், அதுக்குண்டான கைடன்ஸ் ஏதாவது கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. நாங்களும் ஒரு சில இடத்த வந்து சஜஸ்ட் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போது அப்கமிங் இயரில் வந்து நிறைய கஸ்டமர்ஸோட ரெக்வஸ்டேஷன் என்னன்னா கொலு பொம்மைகளும் கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்த நவராத்திரிக்குள்ளே நம்ம கொலு பொம்மைகளும் வந்துட்டு நம்ம ஹோல்சேலில் வந்து டீல் பண்ணலான்ட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து அதோட ப்ரைஸஸ்மே வந்து மார்க்கெட்லேருந்து முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி கொடுக்கணும் நம்ம பப்ளிக்குன்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்கோம் மேம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் பப்ளிக்கோட சப்போர்ட்டும் உங்களோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக தேவை.
எங்களோட சப்போர்ட் ஒன்றும் இல்லைங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களோட உழைப்பு தெரியுது. ஒரு பெண்ணாக இருந்து பாருங்கள், எல்லா துறையிலையும் இருக்கும்.
Thank you, thank you ma'am.
நம்ம பேசிகிட்டே தான் இருக்கோம். பெண்கள் வந்து எவ்வளோ அழகாக க்ரியேட்டிவாக இவ்வளோ வேலை பண்ணி வச்சுருக்கீங்க. எவ்வளோ தாட்ஸ் இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. நல்ல எண்ணம்.
கண்டிப்பாக மேம்.
அது கடவுளுக்காக நம்ம அந்த கொலு நவராத்திரி ஒம்பது நாள் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய மாடர்னாக இருக்கிற கல்யாணம் ஆன புது அவங்கெல்லாமும் இப்போ ஆரம்பித்து அழகாக வைக்கிறாங்க.
ஆமாங்க.
பார்க்கவும் நல்லாயிருக்கும். உங்கள் நவராத்திரி அந்த ஒம்பது நாளும் டெய்லி நம்ம வந்து நிறையா குழந்தைங்களாம் அப்போல்லாம் எங்கள் நாங்கள் காலத்தை பட்டு பாவாடையெல்லாம் கட்டிட்டு வந்து ஒரு வீட்டில் போய் சுண்டல் வாங்கிட்டு பாட்டு பாடினாதான் சுண்டல் கொடுப்போம்பாங்க.
ஸோ
அந்த மாதிரிலாம் இருந்த காலங்கள்லாம் உண்டு. பட் இப்போ வந்து அதுக்கும் மீறி பெரிய பெரிய விஐபிஸ் வரைக்கும் எல்லார் வீட்லேயும் வந்து அது ஒரு ஈவெண்ட் மாதிரியே பண்ணுறாங்க.
கண்டிப்பாக மேம். எல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க மேம்.
ஆ ரொம்ப அழகாக வைக்கிறாங்க.
ஆமாங்க.
ஒவ்வொன்றும் அது காம்படிஷன் நிறைய வைப்பாங்க. எல்லா ஊர்லேயும், கோயம்புத்தூர்லேயும் இருக்குது, யார் வீட்டில் சிறப்பாக கொலு வச்சுருக்காங்கன்னு.
ஆமாங்க.
ஸோ அதுக்கு முக்கியமான காரியம் இந்த படிகள், அந்த ஸ்டெப்பு தான் முக்கியம் அதுக்கு. ஸோ அந்த ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து இப்போ பண்ணி கொடுக்குறீங்கன்னும் போது மக்களே, இது வந்து சாய்பாபா காலனியில் இருக்குது. இவங்களை பற்றி விவரங்கள், இந்த கம்பெனி, இவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே உங்களுக்கு நான் டெஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கீழே போடுறேன் நம்பரு. இவங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி எவ்வளோ ஸ்டெப்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இதில் கோலம் கூட வரையலாம்.
ஆமாம் மேம்.
கோலம் இப்போ டிசைன் பண்ணி கூட கொடுக்குறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ எல்லோரும் இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து எல்லா வருஷமும் நம்ம வச்சுக்கலாம். ஃபோல்டு பண்ணி மடக்கி ஒரு ஓரமாக வச்சிட்டோம்னா நவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துக்கு அதை எடுத்து தொடச்சி தட்டி சூப்பராக பண்ணிடலாம். ஸோ ரொம்ப நல்ல ப்ரைஸ் அவங்கக்கிட்ட இப்போ ஆஃபரில் வேறு இருக்குன்றாங்க.
கண்டிப்பாங்க. நம்ம மேடமோட
அதனால் இப்போ புதுசாக வந்து இது வரைக்கும் நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், இது வரைக்கும் நம்ம கொலு வைக்கணும்னு ஒரு ஆசைப்படுறவங்க இருப்பாங்க. எப்படி என்னன்னு தெரியாமல் இருப்பாங்க இல்லையா? ஸோ எப்படி வைக்கிறது என்ன, பட் உங்ககிட்ட வந்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்ஸு ரெடிமேடாக இருக்குது, மடக்கியும் வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக மேம்.
பொம்மையை வாங்கி கொலு பொம்மைகள் இப்போ தான் ட்ரெண்டிங். என்ன ட்ரெண்டிங் இந்த வருஷம் வரப்போகுது தெரில. பொம்மைகள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ட்ரெண்டிங், அந்த ஒரு வருது. ஸோ அதை வாங்கி வாங்கி எல்லோரும் வைப்பாங்க, அழகாக இருக்கும். ஸோ ரொம்ப thanks உங்களை இன்றைக்கி வந்து இது நீங்கள் பார்த்ததுல உங்கள் மர கடையிலேயே வந்து நான் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க, எவ்வளோ க்ரியேட்டிவிட்டிவாக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து விளக்கு வச்சுட்டு அகல் வெ வச்சுட்டு இங்கெல்லாம் அகல் விளக்கு நமக்கு ஏற்றி வச்சுக்கலாம், அழகாக இருக்குது. ரெடிமேடாக கோலம் போட்டது. இது எவ்வளோ ப்ரைஸ்?
இது வந்து பேர் வந்து நைன் ஹண்ட்ரடுங்க ma'am.
Pair nine hundred. Pair nine ஹண்ட்ரடாமா? மறக்காதீங்க. Kovai Priya Murali போட்டிங்கன்னா, SUBSCRIBE பண்ணிங்கன்னா ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும். நான் வாங்கி தரேன். அந்த டெஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். ரொம்ப thanks madam, இன்றைக்கி உங்களால் இதை வந்து பார்க்க முடிஞ்சது.
Thank you ma'am.
ஆக்சுவலாக எனக்குமே கொலு வைக்கணும்னு ஆசை தான். பட் இந்த வருஷம் எங்கேயும் டைம் இல்லை. ஒரு ரெண்டு நாளில் நான் போய் பொம்மை வாங்கலாம் எங்கே தேடுவேன் எனக்கு தெரியல. ஆனால் அடுத்த வருஷம் ஆல்ரெடி என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு நாலு பேர் ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
அடுத்த தடவை போ. ஆமாங்க மேம்.
இந்த அவங்களுக்கு ஏழு படி ஒன்று வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ எனக்குமே ஒரு அஞ்சு வேணும். பட் அடுத்த வருஷம் தான் நான் அதுக்குள்ளே நான் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிறேன்.
ஓகேங்க மேம்.
ஸோ ரொம்ப thanks. இந்த மாதிரி நவராத்திரி டைமில் இந்த மாதிரி நவராத்திரிக்கு தேவையான பொம்மைகள் வைக்கிறதுக்கு உபயோகப்படுத்துகிற இந்த மர ஸ்டாண்டு, அதை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். நீங்களும் டிஸ்கிரிப்ஷனில் அவங்க ஃபோன் நம்பர் பார்த்து இவங்களை கூப்பிடுங்க. Kovai Priya Murali மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். ஆஃபரு அள்ளுங்க. நன்றி.